இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரை மறவாதிருக்க அழைப்பு, அல்லது உங்கள் வாழ்க்கையில் நித்தமும் கர்த்தரை நினைத்து கொள்ள அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் புத்திரர் தங்களை ரட்சித்த கர்த்தரை நினைக்காமல் போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் கர்த்தரை நினைக்காமல் கர்த்தரை விட்டு விலகி போனார்கள். இன்றைக்கும் நாம் கர்த்தருடைய ஜனங்களை பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சிறு பிராயத்திலிருந்து நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது நம்மை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார். நீங்கள் அழுத பொழுதெல்லாம் பலத்த அற்புதங்களை செய்திருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுதெல்லாம் உங்களுக்கு சமீபமாய் வந்து உதவி செய்திருக்கிறார். உங்களில் சிலருக்கு தம்மை பிரத்யட்சமாய் காண்பித்து உதவி செய்திருக்கிறார். ஒருவேளை நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை என்பதை எண்ணுவதற்கு பதிலாக கர்த்தருடைய கரத்திலிருந்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் பெற்றுக்கொண்ட ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி தங்களை ரட்சித்த ஆண்டவரை நினைக்காமல் ஓடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். சற்று உங்களை நிதானித்து ஆராய்ந்து பாருங்களேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட சூழ்நிலையிலே தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த அந்த ஆரம்ப காலத்திலே எவ்வளவு வைராக்கியமாய் கர்த்தருக்காக ஓடினீர்கள், கர்த்தருக்காக செயல்பட்டீர்கள், கர்த்தருக்காக பலத்த சாட்சியாய் காணப்பட்டீர்கள். ஆனால் இப்பொழுதோ ஒருவேளை அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஓடுகின்ற ஒரு காட்சியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடியும். எனவேதான் இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் ஆண்டவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் மீட்பையும் ரட்சிப்பையும் மறந்து அவரை நினைக்காமல் அவரை விட்டு விலகி போனார்கள் என்று வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தரை மறவாதபடிக்கு வேதம் சொல்லுகிறது, உன்னை நடத்தி வந்த உன் கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை நமக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி பார்ப்போம். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற நான் என்று தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்திலே வருகிறேன் என்று சொல்லி கர்த்தரை நினைத்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பெரிய பெரிய அற்புதங்களை பெற்றுக்கொண்ட தேவ மனிதர்கள் பரிசுத்த வேதாகமத்தில் இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் சரி, கர்த்தரை மறவாமல் உங்கள் வழிகளில் அவரை நினைத்து கொள்ளுங்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நீதிமொழிகள் 3:6 நாம் வாசிக்கிறோம், உன் வழிகளில் எல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள். எபிரேயர் 12:3 சொல்லுகிறது, இயேசுவை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. வழிகளில் எல்லாம் உங்களை நடத்தி வந்த கர்த்தரை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆரம்ப காலத்தை பாருங்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டீர்கள், எவ்வளவு ஏழ்மையான நிலைமையிலே காணப்பட்டீர்கள். கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறாரே, கர்த்தர் உங்களை அபிஷேகித்திருக்கிறாரே, அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரே, சகல நன்மையினால் உங்களை நிரப்பி இருக்கிறாரே. அதை மறந்து நீங்கள் தேவனை விட்டு விலகாதிருங்கள். மாறாக கர்த்தரை என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே நினைத்துக் கொள்ளுங்கள். அதற்காகவே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி நீங்கள் செயல்படுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை நடத்துவார். நீங்கள் இந்த பூமியிலே உயர்ந்த இடத்திலே வாசம் பண்ணுவீர்கள். உங்கள் கைகளின் பிரயாசங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் இடம் கொண்டு பெருகுவீர்கள். கர்த்தர் உங்களை வர வர விருத்தியாக்குவார். எப்பொழுதென்றால் உங்கள் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய எல்லா பிரயாசங்களையும் வாய்க்க பண்ணுகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் வழிகளில் எல்லாம் நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசுவை உங்களோடு கூட வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். தடைப்பட்டு போன எல்லா நன்மைகளையும் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒரு பொருத்தனை பண்ணிக் கொள்ளுங்கள். நான் நித்தமும் இயேசுவை நினைத்துக் கொள்ளுவேன். நான் நித்தமும் என் வழிகளிலே இயேசுவை நினைத்துக் கொள்ளுவேன். நான் நித்தமும் என் செயல்பாடுகளிலே இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி செயல்படுவேன் என்று நீங்கள் பொருத்தனை பண்ணிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஆவியானவர் சொல்லுகிறார், ஒருவேளை அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்கிறார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வழிகளில் நாம் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.